வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். பத்திரிகைகளை அடிப்படையாக வைத்து சமகாலத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையிலே இன்று உதயன் பத்திரிகையை நாங்கள் முதலில் பார்க்கலாம். உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது, வடக்கு கிழக்கு பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு அவசியம், ஹக்கீம் வலியுறுத்தி இருக்கிறார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலவும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு அவசியம், இதைத்தான் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் அரசாங்கத்துக்கு உணர்த்தியுள்ளன என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் வலியுறுத்தியுள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளில் கடலரிப்பு காரணமாக வங்காலை கிராமமே அழிவடையும் ஆபத்தில் இருப்பதாக மன்னார் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே துரைராசா ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். தபால் துறையினர் பணி புறக்கணிப்பில் என்கின்ற ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே காற்றாலை மின் திட்டத்துக்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு, மணல் அகழ்வுக்கு கண்டனம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. மாகாண சபை தேர்தலிலே பெரமுன எழுச்சி பெருமாம் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் முடிந்தது, பாராளுமன்ற தேர்தல் முடிந்தது, உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்தது. அனைத்து தேர்தல்களிலும் பெரும் வீழ்ச்சியை கண்டிருக்கக்கூடிய பெரமுன இப்பொழுது நடக்காது என்று சொல்லப்படக்கூடிய, இந்த வருடம் எதிர்பார்க்க முடியாத தேர்தல் என்று சொல்லப்படக்கூடிய மாகாண சபை தேர்தலை உடனடியாக தில் இருந்தால் நடத்துங்கள் என்கின்ற விடயத்தை சொல்லியிருந்தது. நேற்றைய பத்திரிகைகளில் அது குறித்து பார்த்திருந்தோம். இன்று இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள், தாம் எழுச்சி பெறுவோம் என சொல்லியிருக்கிறார்கள். இரத்த வாந்தி எடுத்து ஒருவர் பரிதாப சாவு என்கின்ற விடயம் பார்க்க முடிகிறது. பேருந்திலே பயணித்த குடும்பத் தலைவர் ஒருவர் திடீரென இரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்திருக்கிறார். திருகோணமலை பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார், அவருக்கு வயது 48 என்கின்றவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். மணல் கடத்திய 3 டிப்பர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கிறது. பஸ்ஸால் விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிடின் அரசாங்கம் விரைவில் குப்பை தொட்டிக்குள் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடயம் ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். எனவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் இந்த ஆட்சியாளர்களும் விரைவில் குப்பை தொட்டிக்குள் தான் செல்ல நேரிடும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரான அஜித் பி பெரேரா எச்சரித்திருக்கிறார். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியிலே பெருமளவிலானோர் அந்த கட்சியை விட்டு விலகிச் செல்வதை பார்க்க முடிகிறது. உணவு ஒவ்வாமையால் 21 மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விஸ்வமடுவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கொரோனா தொடர்பிலே இலங்கை அவதானம் என்கின்ற விடயங்களும் PCR பரிசோதனைகள் அதிகரிக்கப்பட்ட விடயங்களும் செய்திகளிலே பார்க்கக்கூடியன. முச்சந்தி முரளியை பார்க்கலாம். அவருடைய கருத்து, அப்ப திரும்பவும் எல்லோரும் மாஸ்க் அணிந்த மாணிக்கங்களாக மாறணுமோ என கேட்டிருக்கிறார். அதாவது கொரோனா பரவுதல் தொடர்பாக அந்த விடயம் பேசப்பட்டிருக்கிறது.
வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது விசமிகளால் சேதமாக்கப்பட்டது தமிழின அழிப்பு நினைவு தூபி, கனடா போலீசார் தீவிர விசாரணை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடு கடந்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நினைவு தூபி, அந்த நினைவு தூபியையே சேதமாக்குகின்ற அளவுக்கு வக்கிர புத்தி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். எவ்வாறு அந்த நாட்டிலே அவர்கள் இதற்கு அனுமதிப்பார்கள் என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. எனவே இது குறித்து சர்வதேசம் பார்க்க வேண்டியதாகவும் இருக்கிறது. யாழில் காணி மோசடி தொடர்பாக நடவடிக்கை எடுத்த போலீசாருக்கு இடமாற்றம் ஆஸ்திரேலிய தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். கரணவாயில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியும் பார்க்க முடிகிறது. பஸ்ஸின் மிதிபலகையில் இருந்து தவறி விழுந்த இளைஞன் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. புலோப்பளையைச் சேர்ந்த ஆண்டனிதாஸ் அருள்தாஸ், அவருக்கு 26 வயது, அவர் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். யாழ் போதனாவிலே இரத்தவாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. முதலமைச்சர் தும்புதடி என்றால் எம்பிக்கள் என்ன விளக்குமாறா, கஜேந்திரகுமாரின் கருத்துக்கு சிவாஜிலிங்கம் பதிலடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் தும்புத்தடி என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன விளக்குமாறா என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.கே. சிவாஜிலிங்கம் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கிறார். விபத்தில் மரணமடைந்த இந்திய தூதரக அதிகாரிக்கு சந்தோஷியா உட்பட பலர் அஞ்சலி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. எதிர்வரும் 31ஆம் தேதி உறவுகள் மாபெரும் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நாளை என்கின்ற செய்திகள், அதே போல ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகளும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் அமைய பெற்றிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவ முகாம்களை அகற்றுவது ஆபத்தானதா? பிரபாகரன் அமைதிக்காக போராடவில்லை, ஜனாதிபதியின் கூற்றை மறுக்கிறேன், நினைவேந்தல்களை நடத்த அனுமதிப்பது பாரிய ஆபத்து, சரத் பொன்சேகா கதறல் என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. துன்பத்தின் மேல் துன்பம் பெற்றுக் கொண்டிருந்தாலும் சரத் பொன்சேகாவுக்கு புத்தி வரவில்லை என்றே சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. காரணம், அவர் இராணுவ தளபதியாக அல்லது அவர் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட பின்னர் அதன் பின்னர் நடந்திருக்கக்கூடிய விடயங்கள், கைதுகள், பதவி பறிப்புகள், இப்பொழுது அவரை யாரும் கணக்கில் எடுப்பதில்லை என்கின்ற விடயங்கள் என பல இருக்கின்ற போது இவ்வாறு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கஜேந்திரகுமார் சுமந்திரன் இடையிலான சந்திப்பு நாளை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய கோவிட்-19 திரிவு அச்சுறுத்தல், PCR பரிசோதனைகளை அதிகரிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. கனடா பிரம்டன் நகரிலே அமைக்கப்பட்டுள்ள தமிழின் அழிப்பு நினைவு தூபி மீது தாக்குதல் என்கின்ற விடயமும், போலாந்து வெளிவிவகார அமைச்சர் வந்தடைந்தார் என்கின்ற விடயங்களும், தேர்தல் செலவின விவரம் வழங்காத கட்சிகள், சுயேட்சை குழுக்களின் விவரங்கள் போலீஸ் மா அதிபரிடம் என்கின்ற செய்திகளும், தனிநபர் வாழ்க்கை செலவு 2 மடங்காக அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு தகவல் இலங்கை மத்திய வங்கியால் வெளியிடப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி கவலப் போகிறதா, அது ஒரு நகைச்சுவையான கதை என்கிறார் ஹெந்திரத்தி என்கின்ற விடயங்களும், இலங்கை தெற்கு பரப்பிலே 779.2 கிலோகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும் பாடசாலை மாணவர்கள் 21 பேர் திடீர் சுயயினம் என்கின்ற விடயங்களும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் அமைய பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது மீனவர் இன்னலை போக்க கச்சத்தீவை மீட்பதே ஒரே வழி, தமிழக முதல்வர் அறிவித்திருக்கிறார். உகந்தமலை புத்தர் சிலையை அரசாங்கம் அகற்ற வேண்டும், ஸ்ரீநேசன் எம்பி கோரிக்கை வைத்திருக்கிறார். வடக்கு கிழக்கு அபிவிருத்தி ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு சில அதிகாரிகள் முட்டுக்கட்டை, வடக்கு ஆளுநராக வடக்கு ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும், தமிழின் அழிப்பு நினைவு தூபி இனம் தெரியாதவர்களால் சேதமாக்கப்பட்டிருக்கிறது, கனடா போலீசார் இது குறித்த தீவிர விசாரணை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. திருமலை மாநகர முதல்வர் தெரிவு என்கின்ற விடயங்களும், ஒழுக்கமான நாட்டுக்கு தேவையான சகல நடவடிக்கைகளையும் எடுப்பேன் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிற விடயம், ஜூன் 7 ஹஜ் பெருநாள் என்கின்ற விடயங்களும், முல்லைத்தீவிலே நாளை மறுதினம் கவன ஈர்ப்பு என்கின்ற விடயங்களும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்தில் சொல்லப்பட்ட விடயங்கள். காலை முரசு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இந்தியாவை நம்பி இருக்கிறது வடக்கு, இதுவரை உதவிகளை வழங்கிய அந்த நாட்டு அரசுக்கும் மக்களுக்கும் நன்றி என்கிறார் ஆளுநர் வேதநாயகன் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. மாகாண சபை தேர்தலை முடிந்தால் விரைவில் நடத்தி காட்டுங்கள் அரசு என்று மொட்டு கட்சி சவால் விடுத்திருக்கிறது. உள்ளூராட்சி சபை விவகாரம் எம்.ஏ. சுமந்திரன் கஜேந்திரகுமார் இடையே நாளை பேச்சுவார்த்தை, சிவாஜிலிங்கம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். இது காலை முரசு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைய பெற்றவை. தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே நிகழ்நிலை காப்புச் சட்ட திருத்தங்களுடன் நடைமுறை அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருக்கிற விடயம், சிறுவர் துஷ்பிரயோகத்தை தடுக்க பொறிமுறை ஏற்படுத்த திட்டம் என்கின்ற விடயங்கள், பாஷையூர் அந்தோனியார் ஆலய 175வது ஆண்டு ஜூபிலி பெருவிழா தொடர்பான அறிவித்தல், ஆபத்தான கிரீம்கள் விற்பனையில் இருப்பதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. எனவே உறவுகள் விரைவாக தங்களை வெள்ளையாக்குவதற்கு, அழகுபடுத்துவதற்கு என்று சொல்லிவிட முடியாது, வெள்ளையாக்குவதற்காக பயன்படுத்துகின்ற அந்த கிரீம்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள முடியும். உறவுகளுக்கான நீதியிலே கண் துடைப்பு செய்யாதீர்கள். வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. அரசின் இயலுமையை அறிய இடமளிக்கப்பட வேண்டும், ஐக்கிய தேசிய கட்சி எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். இவை மிக முக்கியமான செய்திகளாக இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகள். எனவே இன்றும் பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஃபர்ஸ்ட் என்னுடைய கலையகத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.